வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்போதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கம் என்பது நமது வாழ்க்கைக்கு தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு ஓர் அடிப்படையான விஷயம். இதை தான் நமக்கு முதல் முதல்ல முக்கியமானது. இது இதை கடைப்பிடிச்சே தீரணும் எல்லாருமே. அப்போ தான் நமக்கு எல்லாம் தெரியும், என்னென்ன நேரங்கள்னால் தெரியும். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் நான்காம் நாள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அன்றைய தினத்திலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் நான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருத்து ஹேமந்த ருத்து. மாசமானது பௌ பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டம்யாம், அஷ்டமி திதி நாற்பத்தி ஏழு நாழிகை பதினோரு வினாடி, அதாவது இரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம், நவமி திதி. ஸ்ராத்த திதியானது அஷ்டம்யாம், அஷ்டமி திதி. அதாவது சூரியவம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானுட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு திதியிலே நாம் இவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமக்கும் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் நம்மளுடைய நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவருக்கும் இனி வரக்கூடிய நமது குடும்பத்தில் இருக்கும் வம்சாவழிகளுக்கும் பித்ருதோஷமானது கண்டிப்பாக வரும். இது உண்மைதான். இன்றைய வாசரம் குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் நான்கு நாழிகை ஐம்பத்தி ரெண்டு வினாடி, காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மகர மாதம் தை மாதம் ரேவதி நட்சத்திரம் மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அன்றைய தினத்தில் இந்த ரேவதி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்திலே ஜென்ம நட்சத்திரத்தில் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோயானால் நாம் அனைவருக்குமே நூறு மடங்கு சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு சத சதவிகிதம் அசுப பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் உண்மைதான்.
இன்றைய யோகமானது இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கு எந்த விதமான விசேஷமும் கிடையாது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாளை மு நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரம் தைலம், நல்லெண்ணெய். சந்திராட்டமம் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.